Welcome to Jeni Crime Cuts. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நைட்டு கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நபர் தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வீட்டுக்கு வந்துருவேன், சோ வீட்டு கதவை லாக் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு தன்னோட டூ வீலர்ல வேகமா வந்துட்டு இருக்காங்க. இப்போ தன்னோட ஹஸ்பண்ட் எப்ப வீட்டுக்கு வருவாங்கன்னு வீட்டு கதவையே பார்த்துட்டு இருந்த ஷோஃபா கொஞ்ச நேரத்திலேயே தூங்க போறாங்க. அப்படி தூங்க போனவங்க விடிஞ்சது கூட தெரியாம அசந்து தூங்குறாங்க. இந்த டைம்ல தான் ஷோஃபாக்கு தன்னோட ஹஸ்பண்ட் ஞாபகம் வந்திருக்கு. தன்னோட ஹஸ்பண்ட் எப்படியோ வீட்டுலதான் இருப்பாங்கன்னு நினைச்சு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த டைம்ல அந்த நபர் வீட்டுல இல்ல. இதனால தன்னோட ஹஸ்பண்டுக்கு ஷோஃபா கால் பண்றாங்க. ஆனா எல்லா கேஸ்லயும் வர்ற மாதிரி இந்த கேஸ்லயும் அவரோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப். இப்போ தன்னோட ஹஸ்பண்ட எங்க போய் தேடன்னு தெரியாம இருந்த சோஃபாவோட வீட்டுக்கு காலையிலேயே ஒரு நபர் தலை தெறிக்க ஓடி வராங்க. அப்படி ஓடி வந்த அந்த நபர் எல்லாரையும் மிரள வைக்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தையும் சொல்றாங்க. அப்படி அந்த நபர் சொன்ன அந்த ஷாக்கிங்கான விஷயம் என்ன? இப்போ ரீசெண்டா சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த இந்த பயங்கர சம்பவம் கர்நாடகா மக்களையே உலுக்கி எடுத்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த பயங்கர சம்பவத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோதூர் ஸ்கூல்ல ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ற மாரியப்பா கர்நாடகா தும்கூர் மாவட்டத்துல இருக்கிற குனிகல் பகுதியில தன்னோட ஒய்ஃப் ஷோஃபா மற்றும் மகள் ஹேமலதா கூட வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்த மாரியப்பா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியில கிளம்பியிருக்காங்க. இந்த டைம்ல தான் நான் இன்ட்ரோல சொன்ன எல்லா விஷயமும் நடக்குது. இப்போ தன்னோட ஹஸ்பண்ட் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு அழுதுட்டு இருந்த சோஃபா கிட்ட தலை தெறிக்க ஓடி வந்த அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஹஸ்பண்ட் நம்ம கிராமத்துல இருக்கிற பண்ணை நிலத்துல கொடூரமான முறையில இறந்து கிடக்காங்கன்னு சொன்னதை கேட்டதும் ஷோஃபா தன்னோட பத்தொன்பது வயசு மகள் ஹேமலதாவை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. இப்போ அந்த இடத்த ரீச் பண்ணின சோஃபாவும் அவங்களோட பொண்ணும் முகமெல்லாம் சிதைந்த நிலையில ரத்த வெள்ளத்துல இருக்கிற மாரியப்பாவை பார்த்து கத்தி அழுறாங்க. இப்போ அந்த பகுதி ஃபுல்லா மக்கள் கூட ஆரம்பிச்ச உடனேயே அந்த பகுதிக்கு போலீஸ் டீமும் ஃபாரன்சிக் டீமும் வந்திருக்காங்க. இறந்து போன மாரியப்பாவோட முகத்தை பார்க்கும்போது அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஃபுல்லா சதஞ்சிருந்திருக்கு.
அதாவது மாரியப்பாவோட முகத்தை கில்லர் பல தடவை அரிவாளால வெட்டி சிதைச்சிருக்கான். இது மட்டும் இல்லாம அந்த நபரோட தோள்பட்டையிலையும் பலமான வெட்டுக்காயம் இருந்திருக்கு. இத பார்த்த போலீஸோட தாட் எப்படி இருக்குன்னா, இனிமே இந்த முகத்தை பார்க்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக கில்லர் முகத்தை மட்டும் குறி வச்சு சிதைச்சிருக்கான். அப்படின்னா கண்டிப்பா கில்லருக்கு மாரியப்பா கூட தீராத பகை இருந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த டைம்ல போலீஸ் அதே பகுதியில ரோட்டோரத்துல கீழே விழுந்து கிடந்த மாரியப்பாவோட டூ வீலரை பாக்குறாங்க. அந்த டூ வீலர் இருந்த இடத்துக்கும் மாரியப்பாவோட இறந்த உடல் இருந்த இடத்துக்கும் சில மீட்டர் தூரம் தான் டிஸ்டன்ஸ் இருந்திருக்கு. அப்படின்னா கில்லர் அட்டாக் பண்ண வரும்போது மாரியப்பா தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக தப்பிச்சிருக்காங்க. அந்த டைம்ல தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா கில்லர் ஒரு ஆளா இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஆளால ஓட ஓட விரட்டி இந்த மாதிரியான கொடூரத்தை துணிச்சலா பண்ண முடியாதுன்னு திங்க் பண்றாங்க. ஆனா போலீஸ் எப்படி திங்க் பண்ணினாலும் கில்லர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இதனால மாரியப்பா ஒர்க் பண்ற ஸ்கூலுக்கு போய் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. ஸ்கூல்ல ஒர்க் பண்ற எல்லாரும் மாரியப்பா ஒரு அமைதியான டீச்சர் மட்டும் இல்ல, எல்லார்கிட்டையும் ரொம்பவே அன்பா பேசக்கூடியவர்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு மாரியப்பாவுக்கு நல்ல கமெண்ட்ஸ் தான் கொடுத்திருக்காங்க. இதுவரை போலீஸ் விசாரிச்சதுல மாரியப்பாவுக்கு ஸ்கூல்ல எந்த ஒரு எதிரியும் இல்லைன்னு தெரிய வருது. இதனால போலீஸ் மாரியப்பா வசிக்கிற குனிக்கல் தாலுகா பகுதியில உள்ளவங்க கிட்ட அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா அந்த கிராம மக்கள் எல்லாரும் மாரியப்பா மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியாதுன்னு அந்த கிராம மக்களும் நல்ல விதமா தான் சொல்லியிருக்காங்க. இதுவரை போலீஸ் விசாரிச்சதுல மாரியப்பாவுக்கு யார் மேலையும் பகை இல்ல, சொத்து விஷயமா பிரச்சனையும் இல்லைன்னு தெரிய வருது. அப்படின்னா கில்லர் கண்டிப்பா வெளியாளா இருக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறாங்க. இப்போ போலீஸோட சந்தேகம் மாரியப்பாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல திரும்புது. ஒருவேளை அவங்களே கொலை பண்ணிட்டு அழுது புலம்பி நாடகம் ஆடுறாங்களான்னு யோசிக்கிறாங்க. உண்மை எதுவா இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு எவிடன்ஸ் வேணும். சோ போலீஸ் திரும்பவும் மாரியப்பாவோட வீட்டுக்கு போய் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஹேமலதா, அதாவது மாரியப்பாவோட பொண்ணு சொல்ற பதில் எல்லாம் முரணாவே இருந்திருக்கு. அந்த பதிலால திருப்தி அடையாத போலீஸ் அந்த பொண்ணோட மொபைலை வாங்கி அதுல இருக்கிற கால் ஹிஸ்டரிய செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்த போலீஸ் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. காரணம், மாரியப்பா இறந்து போன அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மட்டும் ஒரே ஒரு நபருக்கு பல தடவை கால் பண்ணி ஹேமலதா பேசியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா நைட் டைம்ல அதிகமா பேசியிருக்காங்க. இதனால டவுட் ஆன போலீஸ் ஹேமலதா கிட்ட போன்ல பேசின அந்த நபர் யாருன்னு கேட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது போலீஸே எதிர்பார்க்காத பல அதிர்ச்சியான விஷயங்களை அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. தும்கூர் மாவட்டத்துல ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ற நாற்பத்தி ஏழு வயசான மாரியப்பா கம்மியான சம்பளம் வாங்கினாலும் தன்னோட மனைவி மகளை ஆடம்பரமா தான் வாழ வச்சிருக்காரு. தன்னோட மக ஆசைப்பட்டு எந்த ஒரு பொருளை கேட்டாலும் உடனே வாங்கி கொடுக்கிற மாரியப்பா மகளோட காதலுக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது ஹேமலதா அதே பகுதியை சேர்ந்த இருபத்தி மூணு வயசான சாந்தகுமார லவ் பண்றாங்க. தன்னோட பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்ச மாரியப்பாக்கு இந்த காதல் விவகாரம் தெரிஞ்சதும் ஹேமலதாவை கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவா லவ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலே பிள்ளைங்க பேரண்ட்ஸ எதிரியா தான் பாப்பாங்க.
இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில ஹேமலதாவோட லவ்வர் அதாவது சாந்தகுமாரை மீட் பண்ண மாரியப்பா தன்னோட மகள் லைஃப்ல இருந்து விலகிருன்னு சொல்லி சாந்தகுமார் கிட்ட வாக்குவாதம் பண்றாங்க. இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டே இருந்ததுல ஸ்கூல் டீச்சரான மாரியப்பா சாந்தகுமார பலமா அடிக்கிறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்ச ஹேமலதாவுக்கு தன்னோட அப்பா மேல வெறுப்பு வர ஆரம்பிக்குது. இந்த டைம்ல ஹேமலதா தன்னோட லவ்வருக்கு கால் பண்ணி அப்பா உயிரோட இருக்கிற வரை நாம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ண முடியாது, சோ அப்பாவை கொலை பண்ணிடலான்னு பிளான் பண்றாங்க. ஏற்கனவே ஸ்கூல் டீச்சர் தன்னை அடிச்சதுனால கொலை வெறியில இருந்த சாந்தகுமார் இந்த முடிவுக்கு ஓகே சொல்றாங்க. இதுக்கப்புறம் சரியா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அமாவாசை அப்படிங்கறனால மாரியப்பா சிறப்பு பூஜை பண்றதுக்காக கோவிலுக்கு போறாங்க. அப்படி கோவிலுக்கு போய் எல்லா பூஜையையும் முடிச்சுட்டு அன் டைம்ல தன்னோட டூ வீலர்ல திரும்ப வீட்டுக்கு வர்றாங்க. கரெக்டா மாரியப்பாவோட டூ வீலர் குள்ள நஞ்சையன பள்ளி அப்படிங்கிற பகுதி கிட்ட வரும்போது மர்ம கும்பல் சில பேர் அவரோட டூ வீலரை வழிமறிச்சு அவரோட முகத்துல மிளகா பொடி தூவுறாங்க. இப்படி பைக்கை வழிமறிச்சு மாரியப்பாவோட முகத்துல மிளகா பொடி தூவுன அந்த நபர் வேற யாரும் இல்ல, ஹேமலதாவோட லவ்வர் சாந்தகுமாரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸும் தான். இந்த டைம்ல மாரியப்பாவோட உடம்பெல்லாம் பயத்துல நடுங்குது. இதுக்கு மேல இந்த இடத்துல இருந்தா நம்மளோட உயிருக்கு ஆபத்துன்னு நினைச்சு தன்னோட டூ வீலரை அதே இடத்துலயே போட்டுட்டு கத்திக்கிட்டே மாரியப்பா ஓடுறாங்க. கத்திக்கிட்டே ஓடுன அந்த நபரோட தோள்பட்டையிலேயே பலமா வெட்டுறாங்க. வலி தாங்க முடியாம அந்த நபரும் கதறாங்க. ஆனா மாரியப்பா ஓடுன அந்த இடம் ஒரு வயல்வெளி பகுதி. சோ அந்த பகுதியில எந்த ஒரு வீடுமே இருக்காது அப்படிங்கறனால இந்த நபரோட அலறல் சத்தம் அங்க இருந்த யாருக்கும் கேட்காம இருந்திருக்கு. இப்போ அந்த மர்ம கும்பல் உயிர் பயத்துல தப்பிச்சு ஓடுன மாரியப்பாவோட முகத்தை மட்டும் குறிவச்சு பல தடவை கொடூரமா வெட்டியிருக்காங்க. இதுக்கப்புறமா ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு விழுந்த மாரியப்பா கொஞ்ச நேரத்திலேயே இறந்தும் போறாங்க. இதுவரை நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்க்கு யாரும் எதிர்பார்க்காத இன்னொரு அதிர்ச்சியான விஷயமும் தெரிய வருது. இந்த கொலைக்கு ஹேமலதாவோட அம்மா அதாவது ஸ்கூல் டீச்சர் மாரியப்பாவோட ஒய்ஃப் சோஃபாவும் உடந்தையா தான் இருந்திருக்காங்க. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நைட்டு மாரியப்பா தன்னோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த சோஃபா உடனே தன்னோட மகளுக்கு தெரியப்படுத்தி ஆல்ரெடி பிளான் பண்ணுன மாதிரியே மாரியப்பாவை கொலை பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன் சோஃபா தன்னோட ஹஸ்பண்டை கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சாங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதுக்கு காரணம் என்னன்னா சோஃபா தன்னோட மகள் காதலுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சோஃபாக்கு ஹேமலதாவோட லவ்வர் சாந்தகுமார பிடிக்கும்னு சொல்லப்படுது. இப்போ இந்த பயங்கர கொலைய பண்றதுக்கு சாந்தகுமார் பெங்களூர்ல இருக்கிற தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சாந்து, ஹேமந்த் உட்பட மூணு மைனர் பசங்களுக்கு பணம் கொடுத்து இந்த பயங்கரத்தை பண்ணிருக்கான். இதனால போலீஸ் சாந்தகுமார், ஹேமலதா, சோஃபா உட்பட எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க.
ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தன்னோட பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதே ஆசைதான் ஹேமலதாவோட அப்பாவுக்கும் இருந்தது. அதனாலதான் மாரியப்பா தன்னோட பொண்ணை கண்டிச்சிருக்காங்க. ஆனா தன்னோட அப்பா தான் மேல வச்ச அளவு கடந்த பாசத்தாலதான் இதெல்லாம் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்காத ஹேமலதா அப்பான்னு கூட பார்க்காம கொடூரமா கொலை பண்ண துணிஞ்சிருக்காங்க. இந்த கொலைக்கு ஹேமலதாவோட அம்மா சோஃபாவும் உடந்தையா இருந்ததுதான் மிகப்பெரிய கொடுமையே. ஸோ மேரேஜ் ஆகாத ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் உங்களோட பேரண்ட்ஸ் உங்க மேல வச்ச அன்பை புரிஞ்சு நடந்துக்கோங்க. கஷ்டப்பட்டு படிக்க வச்ச உங்களோட பேரண்ட்ஸ் தன்னோட குழந்தைங்களோட லைஃப் நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களை கொலை பண்றனால மட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் ஸ்டாப் ஆகாது. இந்த கேஸ்ல இறந்து போன ஸ்கூல் டீச்சர் மாரியப்பாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.